ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. நடுவர் அவர்களே, இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பேசிட்டு போனாங்க. அதுல அவங்க யாருக்குமே நல்லது தரல நினைக்கிறேன். ஏன்னா தலைப்பு போடுறது என்னன்னு பார்த்தாக்கா, அதிகரித்து வரும் நவீன கண்டுபிடிப்புகள் சமூகத்தில் அதிகம் ஏற்படுத்துவது ஆபத்தை அறிவியல் தலைப்பை கொடுத்துருக்காங்க. நாங்க வந்து என்ன சொல்றோம், நவீன நன்மை தரவே இல்லை நாங்க சொல்றேன், தருது. ஆனா தீமை தான் மிக அதிகமா இருக்கு நடுவர்களே. அது மட்டும் இல்ல, இவங்க எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறதுனால நிறைய நிறைய தீங்குகளை தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனா ஒரு மனிதன் வந்து எட்டு தடவைக்கு மேல ஒன்பதாவது தடவை அவன் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தா அவனுக்கு கேன்சர் வர வாய்ப்பு இருக்கு. அதை நவீன சொல்றது. அது மட்டுமல்ல, ஆபரேஷன் செய்யறது நல்லது நல்லதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த ஆபரேஷன் செஞ்சதுக்கு பின்னாலே அது பக்க விளைவுகள் அவனுக்கு எவ்வளவு அதிகமா இருக்கு. இப்ப தாய்மார்கள் தாய்மார்கள் குழந்தை பெற்று பெற்றுக்கிறாங்க. பெற்றும் போது ஆபரேஷன்ல பெற்றக்கூடிய அந்த குழந்தைகள் பெற்றதுக்கு அப்புறமா அவங்க தாய்கள் கையில வேலை பார்க்கும்போது எவ்வளவு வலிகள் ஏற்படுது. அந்த தாய்மார்கள் போய் கேட்க சொல்றாங்க. இவங்க எல்லாம் வந்து ஆபரேஷன் நல்லதுன்னு சொல்றாங்க. ஆனா நல்லது இருக்கு, ஆனா அது வந்து தீங்கு தான் அதிகமா இருக்கு அவர்களே. அது மட்டுமல்ல, இந்த போன் இந்த போனை நம்ம பத்தி பேசுறது வந்து போன தீமைகள் மிக மிக அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த போனால தக்குவாவுடைய ஒரு முக்கியமான பெண் சமீபத்தில் நிறைய கேரளால தக்குவாவுடைய ஒரு முக்கியமான பெண் கடைசியா ஜானியாக ஈமானை இழந்து தற்கொலை செய்து வஃபாத்தானாங்க நடுவர்களே. இது வந்து நம்ம இதுதான் நம்ம அந்த வரம நடுவர்களே. அது மட்டுமல்ல, நீங்க தான் ஒரு தடவை சொன்னீங்க நடுவர்கள் இந்த மாதிரி ஒரு பெண்மணி அவன் போன சீரியல் பார்த்துட்டு இருக்கா. அப்போ வந்து அவன் குழந்தை வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு நோயால அழுது வந்து அவன் பக்கத்துல படுக்கிறான். படுத்த உடனே அழுக சும்மா இருக்குன்னு சொல்லி வாய் கொத்துனா வாய் கொத்துறான். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்து குழந்தை சவுண்டே இல்லாம இறந்து போய் கிடக்கு. பார்த்து வாயோட சேர்த்து மூக்கையும் சேர்த்து கொத்தி அந்த குழந்தைய அந்த அந்த சொந்த தாயே சாவடிக்க காரணமானது அந்த போன் இல்லையா அது? அது மட்டுமல்ல, அந்த காலத்துல தொலைபேசி அப்படின்றது கொள்ளைபேசியாக மாறிவிட்டது அவர்களே. அது போல வாட்ஸ்அப்பு வாழ்க்கையே ஆப்பாக ஆகிடுச்சு அவர்களே. அப்புறம் பஸ் பேஸ்புக் அப்படிங்கிறது பசார் புக்காக, குரோதத்தை உண்டு பண்ணக்கூடிய புக்காக இந்த பேஸ்புக் ஆகிவிட்டது. மேலும் சரதாரசன் சொல்லியிருக்காங்க, கண்ணின் பெண்களை பார்ப்பது என்பதா. அந்த பேஸ்புக்ல ஏதாவது ஒரு வீடியோவாவது பெண்களை விட்டு பெண்கள் இல்லாம வந்திருக்குன்னு பார்த்தா ரொம்ப ரேரா நடுவர்களே. ஒவ்வொரு ஒவ்வொரு இது ஏற்கும் போது பார்த்தா பெண்களோட வீடியோ தான் நிறைய வருது நடுவர்களே. அது மட்டும் இல்ல, சரதாரசன் சொல்லியிருக்காங்க, நார்மல்ஸ்னா பெண்களிடம் பேசுவது என்பதா. அதுக்கு பேசுறது ரொம்ப அதிகமா இருக்குது.
அந்த சிங்கப்பூர்ல மலேசியால இருக்கக்கூடிய அந்த பெண்ணோட இங்க இருக்கக்கூடிய அந்த நபர் பேசிக்கிட்டு சாட்டிங் பண்ணிட்டு இது போல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கான். அப்ப இந்த பேசுறது தீமையா வேலை வைக்கிறார்கள் அவர்களே. மட்டுமல்ல, சட்டம் பேச சொன்னாங்க வாகனத்தால ரொம்ப ரொம்ப நன்மைகள் ஏற்படுது. வாகனத்தால நன்மைகள் ஏற்படுது, ஆனா தீமைகளை கொஞ்சம் பார்க்கல நடுவர்களே. காருடைய நன்மைகளை அவர் பேசிட்டு போனாங்க. கோயம்புத்தூர்ல கார் ஓட்டும் போது அது கட்டுப்பாடு இழந்து அந்த கார் கவிழ்ந்து விழுந்து நான்கு நபர்கள் சமீபத்தில் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி உயிரிழந்தாங்க நடுவர்களே. அதை அவங்க பார்க்கலையா? அது மட்டும் இல்ல நடுவர்களே, இது சமீபத்துல நடந்த ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். இந்த பிளேட்டால எவ்வளவு ந- ந- நன்மைகள் நடக்குதுன்னு சொல்றாங்க நடுவர்களே. ஆனா பிளேட்ல வந்து அதிகமா தி- இது ந- நன்மைகள் இருக்கு, ஆனா அது தீமைகள் இருக்கு நடுவர்களே. அதான் வந்து அகமதாபாத் நிகழ்வு. அந்த பிளேட்டை கிளம்புது, கிளம்பும் போது அப்படியே நேரா வந்து வீட்டுல ஒரு வீட்டுல மேல விழுந்து அந்த பிளேட்டை மொத்தமா வெட்டி சிதறது மட்டும் இல்லாம அது உள்ள இருநூத்தி எழுபது மக்கள் உயிரிழந்தாங்க உயிரிழந்தாங்க நடுவர்களே. இப்படி மக்கள் கொத்து கொத்தாக சாகிறது அந்த நவீனத்துக்கு வரமா நடுவர்களே. அது மட்டுமல்ல, இந்த உத்தமபாளையத்துல ஒரு பஸ், அந்த பஸ் ஓட்டுநருக்கு அந்த கட்டுப்பாடு இழந்து அந்த ஓரமா நின்ற வண்டி அந்த பாட்டு சும்மா நின்று அந்த வண்டியை ஏற்ற மட்டும் இல்லாம பக்கத்துல அப்பால நின்ற ஒரு மனுஷன் தலையில ஏற்றி அவன் தலையை நசுங்கி பரிதாப உயிரிழந்தார் நடுவர்களே. அது மட்டுமல்ல, இந்த நவீனத்தினால இந்த நவீனத்தினால அதிகமா பாதிப்பு ஏற்படுறது, சுற்றுச்சூழல் ரொம்ப அதிகமா பாதிப்பு ஏற்படுறது பாதிப்பு ஏற்படுது நடுவர்களே. அதுல ஒண்ணுதான் வாகனம். வாகனத்தால அந்த அந்த வாகனத்துல வரக்கூடிய அந்த புகை காற்றால ஓசோன் படலத்துல ஓட்டை விழுந்து இப்ப அதிகமா மக்கள் வெயில் தாக்கம் தான் அதிகமா நடுவர்களே. அது மட்டும் இல்ல, இந்த நவீனத்துல புதுசா பட்டாசு கண்டுபிடிச்சாங்க நடுவர்களே. எதுக்குதான் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, பணத்தை கடிக்கிறதுக்காக கண்டுபிடிச்சாங்க, அது மட்டும் எனக்கு தெரியும். வாங்கி வெடிக்கிறாங்க, வெடிக்க வெடிக்க அவங்களுக்கு என்ன ஆகுது? லாபம் எல்லாம் இருக்கும்போது லாபம் சுத்தமா இல்ல. வெடிக்க வெடிக்க காசு கரையுது. வேற அவங்க வந்து ஓசோன் படலத்துல ஓட்டை விழுந்து அவர்களுக்கு தீ, அவங்க வெயில் அதிகமா அவங்க மேல பட்டு அவர்களுக்கு தீங்கு தான் நடுவர்கள் விளையுது. இதெல்லாம் அவங்க பார்க்காம ஒரு நன்மை மட்டும் பேச போயிட்டாங்க. மட்டும் இந்த காலத்துல இந்த நவீனத்தினால போரோட தீமைகள் எவ்வளவு தெரியுமா இருக்குது. அந்த காலத்துல போர்னா வீரர்கள் வீரர்கள் போர் நடக்கும், முடிஞ்சிடும். ஆனா இந்த காலத்துல இந்த நவீனத்தை பொருட்களை வச்சு குண்டுகளை வச்சு போர் செய்யறதுனால எத்தனையோ அப்பாவி மக்கள் பல நபர்கள் உயிரிழக்கிறாங்க நடுவர்களே. அதுக்கு வந்து பலஸ்தீனியா உதாரணமா எடுக்கலாம். இவங்க மட்டும் அந்த நவீன நவீன வரவுகள் வந்து ஆக்கம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க பலஸ்தீன் மக்கள் எல்லாம் சாப்பிடுறது இவங்களுக்கு என்ன இந்த- இவங்களுக்கு என்ன நடவடிக்கை வரமாட்டவர்களே. அது மட்டுமல்ல, அணுகுண்டு இந்த இந்த போருடைய ஒரு கருவியில தான் இந்த அணுகுண்டு வருது நடுவர்களே.
அந்த அணுகுண்டோட தீமை எவ்வளவு தெரியுமா? அது வந்து இப்ப ஜப்பான்ல வந்து ஹிரோஷிமா நாகசாகி அப்படிங்கிற ஒரு ஊர்ல அந்த அணுகுண்டை போட்டுருக்கான். அந்த அணுகுண்டை போட்டிருக்கான். இப்ப வரைக்கும் அந்த அணுகுண்டோட அந்த தீமையால ஒரு புல் ஒரு புல் கூட வேலையை அனுபவர்களே, இதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்களா? இன்னும் அந்த தீமை வந்து அவங்க சுத்தி உள்ள அந்த ஊர்கள்லாம் கூட அந்த குழந்தைகள் பிறக்கும் போது ஏதோ ஒரு குறைபாடாக நோய் உள்ளதாக தான் அந்த குழந்தைகள் பிறக்க வருவார்களே. இதெல்லாம் அவங்க வந்து அதை பார்க்க மாட்டாங்க. ஒரு நன்மையை மட்டும் பேச மாட்டாங்க. நாட்டுல நவீனத்தினால ஒரு டாக்டர் பார்த்தா கூட அவங்க ஏழை மாணவர்களுக்குலாம் வந்து நீட் தேர்வாக ஒரு சோதனையா வந்து நின்றது. அது போல வியாபாரிகளுக்குலாம் பார்த்தா ஜிஎஸ்டி சொல்லி செய்கூலி சேதாரம்ட்டு அது ஒரு தீமையா வந்து நிற்குது. அது போல வாகன ஓட்டிகளுக்கு பெட்ரோல் டீசல் ஒரு தீமையா வந்து நிற்குது. அது போல பிள்ளைகளுக்குலாம் செல்போன்ன்ற ஒரு தீமை. இந்த நேரத்துல செல்போனால எத்தனை நபர்கள் தெரியுமா உயிரிழக்கிறாங்க? அதுல ஒண்ணுதான் இப்ப சமீபத்துல நடந்த ஒரு செயல் தான். ஒரு பையன் வந்து செல்போன்ல ஃப்ரீ ஃபயர் விளையாட்டு இருக்கான். விளையாட்டு இருக்கும்போது திடீர்னு நெட்டு தீர்ந்து போச்சு. நெட்டு தீர்ந்து போச்சுன்னு அந்த காரணத்தினால உடனே அவன் தூக்கு மாட்டி இறந்து போயிட்டாங்க நடுவர்களே. இதெல்லாம் அவங்க தீமை பார்க்க மாட்டாங்களா? விட்டாங்க. ஒரு ஒன்பது வயசு சிறுமி இன்ஸ்டாகிராம்ல வந்து ரொம்ப பிரபல்யமா இருக்கு. அவங்க அப்பா பாத்தீங்கன்னா இந்த ஒன்பது வயசுல அவருக்கு ஏன் இந்த இன்ஸ்டாகிராம் வரலாம் அப்படின்னு சொன்னதுக்காக அந்த ஒன்பது வயசு சிறுமி தூக்கு போட்டு இறந்துட்டாங்க நடுவர்களே. இதெல்லாம் அவங்களுக்கு தீமையா தெரியலையா? கடைசியா நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இந்த உலகத்துக்கு ஒரு நவீனங்கள்ல ந- ந- நன்மை இருக்கு, ஆனா நன்மையை விட அதிகம் தீமை தான் இருக்கு. என்னன்னு கேட்டாக்கா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சருவதாயில் கமரு வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீரும் வ நார்மல் நாசு வைத்து குடும்பம் அக்பரும் நபீமா. இந்த மதுவை நமக்கு ஆறாமப்பட்டு நடுவர்களே, ஆனா அந்த நன்மையோட தீமை அதிகமா இருந்ததால அல்லாஹ் ஹராமா வைக்கிறான். அது போல இந்த நவீனங்களை வந்து ஆக்கத்தை விட அழிவுதான் நமக்கு நடுவர்கள் ரொம்ப அதிகமா இருக்குது. அதனால நான் உங்களுக்கு கடைசியில் சொல்ல விரும்புவது, இந்த நவீனம் என்பது மக்களுக்கு ஆக்கத்தை விட அழிவை தான் அதிகமாக ஏற்படுத்துகிறது என்று கூறி அதனை நிறைவு செய்கிறேன். நான் வாசகமாக
பட்டிமன்ற விதியில் ஆரம்பித்தவர் தான் முடிக்க வேண்டும் என்று இருப்பதால்.